செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தேசிய நெடுஞ்சாலையில் ஏற்பட்ட சாலை விபத்து தொடர்பாக நீண்ட நாள் நீடித்து வந்த இழப்பீடு வழக்கில் இன்று முக்கிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த இந்த விபத்தில் உயிரிழந்த நபரின் குடும்பத்திற்கு அரசு இழப்பீடு வழங்காததால் ஓசூர் நீதிமன்றம் இன்று அரசு பேருந்தை பறிமுதல் செய்ய உத்தரவிட்டது. ஓசூரில் உள்ள முத்துமாரியம்மன் கோவில் அருகே சாலை ஓரம் நின்று கொண்டிருந்த நாராயணப்பா என்பவரை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் விழுப்புரம் டிப்போவுக்கு சொந்தமான அரசு பேருந்து மோதி கடுமையான விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் நாராயணப்பா பலத்த காயமடைந்த பின்னர் உயிருக்கு போராடிய நிலையில் அருகிலிருந்த பொதுமக்கள் அவர்களை சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அதனையடுத்து நாராயணப்பா சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இச்சம்பவத்தை அடுத்து நாராயணப்பாவின் பிள்ளைகள் நீதிமன்றத்தில் இழப்பீடு கோரி வழக்கு தொடர்ந்தனர். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் குடும்பத்தினருக்கு பதினாறு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குமாறு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திற்கு உத்தரவிட்டது. ஆனால் பல மாதங்கள் கடந்தும் அந்த தொகை வழங்கப்படாததால் குடும்பம் மீண்டும் நீதிமன்றத்தின் கதவை தட்டியது. இன்று ஓசூர் நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்றது. இழப்பீடு வழங்காத நிலையில் சம்பவத்தில் ஈடுபட்ட அரசு பேருந்தை பறிமுதல் செய்து சீல் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் குடும்பத்தினருக்கு வழங்க வேண்டிய பதினாறு லட்சம் ரூபாயுடன் கூடுதலாக மூன்று லட்சம் ரூபாய் வட்டித் தொகையும் சேர்த்து வழங்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பொதுமக்களிடையே அரசாங்கத்தின் பொறுப்பு மற்றும் இழப்பீடு வழங்கும் நடைமுறைகள் குறித்து விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. சாலை விபத்துகளில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நீதி கிடைப்பதில் இத்தகைய தீர்ப்புகள் ஒரு முன்னுதாரணமாக அமைய வேண்டுமென பொதுமக்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
கடந்த பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் தேதி ஒசூர் அருகில் உள்ள ஒசூர் அருகில் உள்ள தர்கா முத்துமாரியம்மன் கோயில் அருகில பஸ் ஸ்டாப்ல நின்று நின்று கொண்டிருந்த நாராயணப்பா என்பவரை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம் டிவிஷன் சேர்ந்த பஸ் வந்து தாக்கியதால் அவர் விபத்துக்கு ஆஹ், ஏற்பட்டது. அந்த விபத்துல வந்து அவர் சுமார் இருபது நாட்கள் வந்து சிகிச்சை எடுத்துக்கொண்டார். சிகிச்சை பலன் இல்லாமல் வந்து அவர் இறந்து விட்டார். அவரை இறப்பை கண்டு ஆஹ், ஒசூர் டிராஃபிக் போலீஸ் வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க. அதை வழக்கு தா- தாக்கல் பண்ணாங்க. அதன் பேரில் வந்து அவருடைய மனைவி மற்றும் மக்கள் வந்து இழப்பீடு கோரி ஒசூர் அடிஷ்னல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ஒசூர் கோர்ட் நீதிமன்றத்தில் வந்து இந்த ஆஹ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து வழக்கு தாக்கல் செய்தார்கள். அந்த வழக்குல வந்து நீதிபதி அவர்கள் இந்த வழக்கை விசாரணை செய்து அந்த இறுதி தீர்ப்பாக வந்து பதினாறு லட்சம் ரூபாய் நஷ்டஈடாக வழங்க வேண்டும் என்றும், மற்றும் எந்த தேதியில கேஸ் ஃபைல் பண்ணாங்களோ அந்த தேதியிலிருந்து பணம் கட்டு வரை ஏழரை சதவீதம் வட்டியோட பணம் செலுத்த வேண்டும் சொல்லி உத்தரவிட்டார். அது வந்து ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த உத்தரவு வழங்கப்பட்டது. அதன் பிறகு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இதுவரை பணம் கட்டாததால வந்து மனுதாரர்கள் வந்து பஸ்ஸை ஜப்தி செய்ய சொல்லி எக்ஸிகியூஷன் பெட்டிஷனை வந்து அடிஷனல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ஒசூர்ல வந்து தாக்கல் பண்றாங்க. அந்த கேஸ்ல வந்து பணம் செலுத்தாதால வந்து அடிஷனல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் அவர்கள் உத்தரவு பேரில் வந்து இன்றைய தினம் ஒசூர் போக்குவரத்து கழக விழுப்புரம் டிவிஷன் பஸ்ஸை வந்து கோர்ட் உத்தரவு மேல வந்து பஸ் ஜப்தி செய்யப்பட்டது. ஜப்தி செய்த பிறகும் பணம் கட்டாததால வந்து அந்த பஸ்ஸை வந்து கோர்ட் கஸ்டடியில் வைக்கப்பட்டுள்ளது. இதுக்கு பிறகு பணம் கட்டுவார்களா இல்லையா என்பதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இந்த பஸ் எங்க இருக்கு சார் இப்போ?
இப்போதைக்கு வந்து ஒசூர் டிப்போல வந்து கோர்ட் உத்தரவு பேர்ல வந்து பஸ் வந்து ஜப்தி செய்யப்பட்டு டிப்போக்குள்ள நிப்பாட்டப்பட்டுள்ளது சார்.
பணம் கட்டினா தான் பஸ் வந்து விடுவீங்க?
கண்டிப்பா சார், பணம் கட்டினாதான் பஸ் ரிலீஸ் ஆகும் சார். பணம் கட்டாதலன்னா மேற்கொண்டு கோர்ட் உத்தரவு என்ன நடைமுறையில் இருக்கிறதோ, கோர்ட் உத்தரவு என்ன போடுவாங்களோ உத்தரவை வந்து நாங்கள் வந்து கடைபிடிக்கிறோம் சார்.
சார், அப்போ சார் அப்போ அர சார், அரசாங்க வாகனத்துக்கெல்லாம் இப்போ இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்கா இல்லையா சார்?
என் பேர் சந்திரசேகர் அட்வொகேட் சார். சார், அரசாங்க வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் இல்லை சார். இன்சூரன்ஸ் என்பது கிடையாது. அரசாங்க வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் கிடையாது.
அப்போ இந்த மாதிரி அசம்பாவிதங்கள்லாம் நடந்தால் எப்படி சார் நடக்கும்?
ஏன்னா அது அந்த டிரான்ஸ்போர்ட் தான் சார் கொடுக்கப்படுது. எல்லாமே வந்து அரசு டிரான்ஸ்போர்ட் தான் சார் எல்லாமே பொறுப்பு இருக்கு. ஏன்னா பிரைவேட் வெஹிக்கிள்ஸ் மட்டும்தான் இன்சூரன்ஸ் இருக்குது. அரசாங்க பஸ்ஸுக்கு வந்து எந்த விதமான இன்சூரன்ஸ் இல்லை. அதுக்கான டிரான்ஸ்போர்ட் தான் முழு பொறுப்பு சார். அது
விபத்து ஏற்பட்ட எத்தனை நாளைக்கு சார் இது கிளியர் பண்ண வேண்டியதாக இருக்குது இன்சூரன்ஸ் இந்த மாதிரி சார்?
சார், விபத்து ஏற்பட்ட பிறகு நம்ம கோர்ட் உத்தரவு, கோர்ட்டு இரண்டு மாதம் டைம் தருவாங்க. அந்த இரண்டு மாதத்துக்குள்ள பணம் கட்டணும். ஆனா இந்த கேஸ்ல வந்து ரெண்டு வருஷம் ஆகி கூட பணம் கட்டல. அதுக்காக தான் அந்த பஸ் வந்து ஜப்தி செய்யப்பட்டுள்ளது சார்.
நன்றி.
Thank you sir.